ஹாய், ஹலோ, வணக்கம். கார்டனர்ஸ்க்கு எல்லாமே யூஸ்ஃபுல்லான ஒரு பதிவு தான் இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். மீஷோவில் கார்டன் டூல்ஸ் எல்லாம் ரொம்பவே கம்மி விலைக்கு ஆஃபர் போட்டிருந்தாங்க. இது ஒரு செல்ஃப் வாட்டரிங் டூல். இதோட விலை நூற்றி நாற்பது ரூபாய். அதுக்கப்புறம் நம்ம இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிற இந்த பிளாக் கலர் பாட், இதனுடைய விலை இரநூத்தி முப்பத்தி ஏழு ரூபாய். அதுக்கப்புறமா நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிற இந்த ஒயிட் கலர் பாட், இது மொத்தம் நாலு பாட்டுங்க. இதனுடைய விலை இருநூற்றி எட்டு ரூபாங்க. குவாலிட்டி நல்லாவே இருக்குது. நல்ல திக்கான பிளாஸ்டிக், தாராளமாக வாங்கலாங்க. அதுக்கப்புறம் இந்த செல்ஃப் வாட்டரிங் டூல், இது ஒரு லிட்டர் பாட்டிலுக்கு நல்லா கரெக்டாக ஃபிட் ஆகுது. சின்ன பாட்டிலுக்கு வச்சு பார்த்தா சரியாக செட் ஆகலை. இதில் சைடில் பிளாக் கலரில் நம்ம அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கும் டூல் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி நம்மளுக்கு ஆஃபர் கிடைக்கும்பொழுது நம்ம வாங்கி வச்சிட்டோம்னா தோட்டத்தில் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்றைக்கி பர்ச்சேஸ் பண்ண இந்த எல்லா பொருளுமே எனக்கு ரொம்பவே மன திருப்தியாக இருந்துச்சு. அதே மாதிரி இந்த பிளாக் கலர் பாட்ஸில் ட்ரைன் ஹோல் கூட வச்சுருக்காங்க. இதுக்கு முன்னாடி வாங்கின பாட்டில் எல்லாம் ட்ரைன் ஹோல் எல்லாம் நாம் தான் போட்டு விடணும். ஒரு கத்தியை நல்லா நான் சூடு பண்ணிவிட்டு அதை அழுத்தி போட்டால் தான் வரும். இப்போல்லாம் ரொம்ப ஈஸியாகவே இந்த ட்ரைன் ஹோல் சிஸ்டம் வச்சுருக்காங்க. சீக்கிரமாக ஓட்டை விழுந்துறது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. மாடி தோட்டத்தில் விதை போட்டு வச்சுருந்த காஸ்மோஸ் எல்லாம் இப்போ முளைக்க ஆரம்பிச்சிடுச்சுங்க. நேற்று வீட்டு பக்கத்தில் ஒரு ஃபங்க்ஷன், அங்கு வேஸ்ட்டாக வச்சுருந்த வெங்காயத்தோல்களை எல்லாத்தையுமே நான் கொண்டு வந்துட்டேங்க. இது நம்ம வீட்டில் யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்த பார்லி ரொம்ப நாள் ஆனதால வண்டு வந்துடுச்சு. அதையும் இப்போ நான் கம்போஸ்ட் உரத்து கூட சேர்த்து விட்டுடுறேன். மாடித்தோட்டத்தில் வச்சுருந்த காராமணி எல்லாமே நல்லா முத்தி காஞ்சு போயிடுச்சுங்க. இப்போ விதைக்காக நான் அதை எல்லாத்தையுமே சேகரித்து எடுத்துக்கிட்டேன். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Please subscribe my channel. Thank you.